Hello guys, welcome to Everything Anything channel. நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது பார்த்தீங்கன்னா யூனிட் டூ நம்பர்ஸில் நம்ம அந்த கம்பேரிசன் மட்டும் பார்த்தோம். பிக்கர் நம்பர் ஸ்மாலர் நம்பர் வரையும் பார்த்தோம். ஸோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம், சரிங்களா? நம்ம ஃபார்வர்ட் பேக்வேர்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் என்னன்னா one two three four five six seven eight nine, அதாவது ஃப்ரண்ட்டாக போகுது, ஒன்றுக்கு அப்புறம் டூ அப்படியே கிரேட்டர் தென் ஆகுது, அது வந்து ஃபார்வேர்டு. பேக்வேர்டுனா அப்படியே ரிவர்ஸ், அப்படியே நைன்லேருந்து எயிட்டுக்கு போகிறது, எயிட்லேருந்து செவன் போகிறது, அதுதான் ஃபார்வேர்டு அண்ட் பேக்வேர்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கைஸ், இதை பார்த்தீங்கன்னா fill in the missing numbers in the given trains. So நம்பர்ஸை வந்து மிஸ் பண்ண நம்பர்ஸை வரைய சொல்கிறாங்க, அது நீங்கள் ஆக்டிவிட்டியாக பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒன் டூ இங்கே த்ரீ அந்த மாதிரி, சரிங்களா? இப்போ இங்கே ரிவர்ஸுங்காட்டி இங்கே ஒன்லேருந்து எயிட்லேருந்து நைனு, சாரி எயிட்லேருந்து செவனு சிக்ஸு அந்த மாதிரி கண்டினியூஸாக போகும். ஸோ நெக்ஸ்ட்டு இது ப்ராக்டிஸ் செஷனுக்கு பிஃபோரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சாரி ஆஃப்டரில் ஆஃப்டர் என்னென்னா அடுத்த நம்பர்ஸ் கேட்குறாங்க. இங்கே ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸு, ஒன்றுக்கு அப்புறம் இங்கே டூ வரும், செவனுக்கு அப்புறம் எயிட், சரியா? இங்கே பிஃபோர் நம்பர்ஸ் செவனுக்கு முன்னாடி சிக்ஸு, த்ரீக்கு முன்னாடி டூ, நைனுக்கு முன்னாடி எயிட். ஸோ பிட்வீன் நம்பர்ஸ் இந்த ரெண்டுக்கு நம்பர்ஸில் சென்டரில் என்ன இருக்குன்னு, ஃபைவ்க்கும் செவனுக்கும் நடுவில் சிக்ஸு, ஒன்றுக்கும் த்ரீக்கு நடுவில் டூ, செவன் அண்ட் நைனுக்கு நடுவில் எயிட்டு. ஸோ அவ்வளோதான் கைஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டினல் நம்பர்ஸ் அப்படின்னா one two first second third fourth fifth sixth seventh eighth ninth அந்த மாதிரி எந்த பிளேஸில் இருக்கணும், ஒரு நம்பர் வந்து எந்த பிளேஸில் இருக்குங்கிறது தான் ஆர்டினல் நம்பர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா Name the fruit baby standing in first position. அப்படின்னு ஃபஸ்ட்டு பொசிஷனில் என்ன ஃப்ரூட்டுன்னு கேட்குறாங்க. மேங்கோ. ஸோ அதுதான் மேங்கோ தான் ஆன்சரு. இங்கே வந்து இந்த பர்சன் வந்து ஸ்டாண்டிங் இன் தி எத்தனாவது பொசிஷன்? ஸோ நைன்த்து பொசிஷனும் ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. இங்கே நைன்த்து நைன்த்துன்னு எழுதுங்க, இந்த ஆன்சர். சரியா? அந்த மாதிரி இது ஒரு activity. Name the fruit baby standing in the seventh position என்ன ஃப்ரூட்டுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்பிள், ஆப்பிள் தான் இங்கே இதுக்கு ஆன்சரு. இதுக்கு மேங்கோ. இந்த இது வந்து எந்த பொசிஷனில் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த பேபி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பொசிஷன் தான் ஆன்சர் இருக்கு. சரிங்களா? Next, which fruit baby do you like the most? ஏன் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேபி ஏன்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் ஓனாக ஃபில் பண்ணிக்கோங்க. இன்னொரு ப்ராக்டிஸ் செஷனில் பார்த்தீங்கன்னா தேர்டு, தேர்டுன்னா இங்கே வந்து இந்த ரவுண்ட் சர்க்கிள் பண்ணிக்கிறது தேர்டு வந்து தேர்டுன்னு கொடுத்துருக்கிறது வந்து நம்ம சர்க்கிள் பண்ணணும். இங்கே எயித்துனா one two three four seven eight, எயிட்டை வந்து சர்க்கிள் பண்ணணும். சிக்ஸ்த்து வந்து one two three four five sixth வந்து நீங்கள் சர்க்கிள் பண்ணணும். செவன்த் வந்து one two four six seven. So இது சர்க்கிள் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு டாட்ஸில் வந்து ஜஸ்ட்டு டாட்ஸை ஜாயின் பண்ணி வரைய சொல்கிறாங்க. அது ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணிக்கோங்க. Form the picture like using bindis. So இதை வந்து நீங்கள் பொட்டு இருக்கும் இல்லையா, உங்கள் வீட்டில் ஸ்டிக்கர் போட்டிருக்கோம், அதை வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோர் பிந்திஸ்னால் இங்கே நாலு போட்டுருங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி ஒட்ட வச்சுருங்க. இங்கே த்ரீ பிந்திஸ் போட்டு ஒட்ட வச்சுருங்க. இங்கே ஃபைவு, இங்கே மாதிரி நைனு, இங்கே செவன் பிந்திஸ். அந்த ஸ்டிக்கர் போட்டு தான் பிந்திஸுங்கிறாங்க. அதை நீங்கள் ஒட்டிடுங்க. ஒட்டி இந்த மாதிரி பிக்சர் கொண்டு வந்துருங்க. அது ஒரு activity. Frame the numbers one to nine by using match sticks. So உங்களுக்கு தீக்குச்சி இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி நம்பர்ஸை போட சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் இப்படி போட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லா நம்பர்ஸும் ட்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Colour the boxes with nine different colours. ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு கலர் கொடுத்து நீங்கள் பாக்ஸை கலர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கலர் பண்ணிவிட்டு இங்கே எந்த பாக்ஸோ அந்த ஸ்பெசிஃபிக் கலரு இங்கே திரும்பி கலர் கலர் பண்ணுவோம். இங்கே நைன்த்துனா இங்கே என்ன கலர் கொடுத்துருக்கீங்களோ இங்கே, செகண்ட்னா செகண்டோடது, எயித்துனா எயித்தோட கலரு, அந்த மாதிரி இங்கே. இது ஒரு activity.
இது ஆக்டிவிட்டி, அதை விட்டுருங்க. அதுக்கு டைஸ் வேணும். டைஸ்னால் நம்ம தாயம், இந்த மாதிரி தான் ஆக்டிவிட்டிஸ், அதை விட்டுருங்க. சப்போஸ் இது வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதுக்கு தனியாக ஒரு வீடியோஸ் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே அடிஷன் போகிறோம். சரிங்களா? இந்த அடிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பைன் பண்ணுறது, ஒரு நம்பர் ப்ளஸ் இன்னொரு நம்பரை கம்பைன் பண்ணி வர ஆன்சர் தான் நமக்கு அடிஷன் அடிஷன். சரிங்களா? ரெண்டும் சேர்த்து ஒரு நம்பர் வரும், டூ ப்ளஸ் த்ரீ ஃபைவ் அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்கு ப்ளஸ் சிம்பிள் தான் யூஸ் பண்ணுவாங்க அடிஷனுக்கு. ஸோ இங்கே எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பால் இங்கே ஒரு பாலும் சேர்ந்து இங்கே ரெண்டு பாலாக இருக்குது. பால் இங்கே ஒரு பால், இங்கே ரெண்டு பால், இங்கே ஒரு பால். ஸோ மூணு பாலாக நமக்கு ஒன் டூ த்ரீ பாலாக நமக்கு இங்கே கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து இந்த சிம்பிள் தான் யூஸ் பண்ணுவாங்க, ப்ளஸ் சிம்பிள். ஸோ இது ப்ராக்டிஸ் செஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மூணு சைக்கிள் இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு ப்ளஸ் சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே நாலு. ஸோ எக்ஸாம்பிள் ஒன்று ரெண்டு மூணு நாலு இது கூட சேர்ந்துருச்சு, அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க, இந்த சைடில் இருக்க கூட இது ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வருதுன்னு போட்டு ஆன்சரை போட்டுருங்க. சரிங்களா? இங்கே வந்து ஃபைவ், இங்கே four balls, one two three four plus இங்கே ஒன்று ஃபைவ், இங்கே வந்து one two three four five plus one ஒன்று சேர்த்துனா சிக்ஸு. இந்த இடத்துல பாருங்க, இங்கே என்ன சிம்பிள் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ப்ளஸ் சிம்பிள் கொடுக்கணும். இந்த இடத்துல எதுக்குமே கொடுக்கல. ஸோ இங்கே கவுண்ட் பண்ணி இங்கே எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. ஃபைவ் இருக்குது, இங்கே ப்ளஸ் சிம்பிள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே சிக்ஸ். ஓகேவா? ரைட். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ப்ளஸ் டூ செவன், இங்கே five stars, two stars, seven stars. இங்கே இங்கே த்ரீ ஸ்டார், இங்கே த்ரீ கைட் இருக்குது, த்ரீ போடுறோம். இங்கே டூ இருக்குது, டூ போடுறோம். த்ரீ, இங்கே ஒரு டூ, த்ரீ ஃபோர் ஃபைவ், ரெண்டு ஆட் பண்ணால் த்ரீ கூட ரெண்டு ஆட் பண்ணால் ஃபைவ் ஆயிடுச்சு. இங்கே ஃபைவ் கீஸ் இருக்குது, இங்கே டூ கீஸ் இருக்குது, இங்கே செவன் கீஸ் நமக்கு கிடைக்கும். இது ரெண்டு இது எல்லாமே சேர்ந்து இங்கே இங்கே செவன் கீஸாக இருக்குது. ஸோ இங்கே ஃபோர் ஃபோர் இது இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, ஃபோர் ஒன், இங்கே ஃபைவ், டோட்டலாக ஃபைவ் கிடச்சிருச்சு. இங்கே ஒரு ஃபோர் இருக்குது, இங்கே ஒரு ஃபோர் இருக்குது. So four plus four one two three four five six. Guys, ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு செப்பரேட்டாக.
ரைட் அடிஷன் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இதில் வந்து எப்படி வேணால் கவுண்ட் பண்ணலாம். த்ரீ ப்ளஸ் ஃபோரும் த்ரீ ப்ளஸ் ஃபோரும் செவன் தான், ஃபோர் ப்ளஸ் த்ரீயும் செவன் தான். சரிங்களா? இங்கே வந்து மேலே வந்து one two three four five இருக்குது. இங்கே வந்து ஃபைவ் ப்ளஸ் த்ரீயும் போட்டு கீழே த்ரீ இருக்குது, த்ரீ போட்டு எயிட் எழுதலாம். இல்லை இங்கே இதை ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணி த்ரீ ப்ளஸ் மேலே கவுண்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரே ஆன்சர் தான் வரப்போகுது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவ், இங்கே டூ ப்ளஸ் த்ரீயும் நமக்கு ஃபைவ் தான். சரியா? அடுத்தது அடிஷன் யூசிங் பீட்ஸ். இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே ஒன்று ஆட் பண்ணலாம். இது ரெண்டும் ஆட் பண்ணால் சிக்ஸாக இருக்கும். அதை லேர்ன் பண்ணுறது. ப்ராக்டிசேஷன் இதே மாதிரி தான். டூ இங்கே இருக்கும், த்ரீ இருந்ததுன்னா நமக்கு ஃபைவ் கிடைக்கும். சிக்ஸ் இங்கே இருக்குது, த்ரீ இருக்குது, இது கூட இதை ஆட் பண்ணுங்க, ஃபைவ் செவன் எயிட் நைன். சரிங்களா? நைன். இங்கே ஃபோர் இருக்குது, ஃபைவ் இருக்குன்னா ஃபோர். இங்கே இது கூட ஃபைவ் ஆட் பண்ணிங்கன்னா nine, four five six seven eight nine. இங்கே த்ரீ இருக்குது, இன்னொரு த்ரீ ஆட் பண்ணால் six three four five six, one seven one two three four five six seven eight eight. இங்கே த்ரீ இருக்குது, இங்கே ஃபோர் ஆட் பண்ணிங்கன்னா செவன், ஃபோர் ப்ளஸ் டூ இங்கே சிக்ஸ், இங்கே seven plus two nine. So addition using fingers. உங்கள் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி சப்போஸ் உங்களுக்கு இது டிஃபிகல்ட்டாக இருந்தால் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறமா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடிஷன் ஈஸியாக வரும். Three plus five three plus five eight. நீங்கள் த்ரீ ஃபிங்கர்ஸ் விட்டு இந்த கையில் வைங்க, இந்த கையில் ஃபைவ் வைங்க, அது எல்லாத்தையும் ஒட்டுக்காக கவுண்ட் பண்ணுங்கள், எயிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ராக்டிஸு, இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டூ ப்ளஸ் த்ரீ ஃபைவ், எது கரெக்ட் ஆன்சர்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஃபைவ், ஒன் ப்ளஸ் ஃபைவ் இதுக்கு சிக்ஸு, இதுக்கு செவன், நைன், எயிட். சரிங்களா?
இது கவுண்ட் பண்ணி எயிட் கொண்டு வர, எப்படி வேணால் கவுண்ட் பண்ணிக்கோங்க. எயிட் கொண்டு வரணும்னா எந்த நம்பர் ரெண்டு ஆட் பண்ணணும்னு கண்டுபிடிச்சி கலர் பண்ண சொல்கிறாங்க. இங்கே வந்து டூவும் இதுவும் இதுவும் கலர் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா இது டூ ப்ளஸ் சிக்ஸ் எயிட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் த்ரீ எயிட் கொண்டு வரலாம். ஸோ இதுவும் இதுவும் கலர் பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து எவ்வளோ நம்பர்ஸ் வேணால் கவுண்ட் பண்ணிக்கலாம், ஆனால் நைன் கொண்டு வரணும். சரிங்களா? எவ்வளோ வேஸ் இருந்தாலும் அதை கண்டு இப்போ எயிட் ப்ளஸ் ஒன் நைன் தான், ஃபோர் ஃபோர் ப்ளஸ் ஃபைவும் நைன் தான். ஸோ இங்கே ரெண்டு கலரில் வேறு வேறு இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ சேம் இதே தான் இங்கே two plus seven nine, six plus three இதுவும் nine. So circle the number which given sum of nine. So இதெல்லாம் வந்து ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் நைன் பண்ணும், செவன் ப்ளஸ் டூ நைன் பண்ணும். இந்த மாதிரி எது எது நைன் பண்ணுமோ அது எல்லாமே சர்க்கிள் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ நைன் பண்ணுதா, இங்கே ஒரு சிக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் நைன் பண்ணுது. அந்த மாதிரி நீங்கள் எயிட் ப்ளஸ் ஒன்னும் நைன் பண்ணுது. அடுத்தது look at the first one and do the rest. இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் மற்றதெல்லாம் பண்ணுங்க. One two one one two two three five. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட் பண்ணிங்கன்னா ஃபைவ் கிடைக்கும். இங்கே வேறு நம்பர் ஆட் பண்ணாலும் ஃபைவ் கிடைக்கும். இங்கே சிங்கிளாக ஃபைவ் வருது. அந்த மாதிரி தான். இப்போ இங்கே இது எல்லாமே மூணும் ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸு கிடைக்குதா? One plus three four, four plus two six. So அந்த சிக்ஸை ரெண்டு வேறு ரெண்டு நம்பர் ஆட் பண்ணாலும் சிக்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். எப்படி போடலாம்னா உங்களுக்கு டூ ப்ளஸ் ஃபோர்னு போடலாம். சரிங்களா?
ஸோ அவ்வளோதான் கைஸ்.
இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சப்ட்ராக்ஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.